குமாரபாளையம் காவல் நிலையத்தை தனியார் பள்ளி மாணவ மாணவிகள் நேரில் பார்வையிட்டனர். தனியார் மெட்ரிக் பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு பயிலும் அறுபது மாணவ மாணவிகள் குமாரபாளையம் காவல் நிலையத்தில் இன்று காவலர்கள் பணி குறித்து பார்வையிட்டனர். அப்பொழுது அவர்களிடம் காவல் ஆய்வாளர் தவமணி காவல்துறையின் செயல்பாடுகள் குறித்து விளக்கம் அளித்தார். தொடர்ந்து காவலன் செயலி குறித்தும் துப்பாக்கியை பயன்படுத்துவது குறித்தும் காவலர்கள் செயல்முறை விளக்கம் அளித்தனர்.
டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா அங்க ஒரு ஒரு ரிங் மாதிரி வரும். இதை டச் பண்ணோடனே யார் பண்றீங்கன்னு கேட்பாங்க உங்களோட மெட்ராஸ்ல இருந்து. அடுத்த நிமிஷம் உங்களுக்கு வந்து இந்த இடத்துல எங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனைங்க சார் அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிஷமே நாங்க அங்க வந்துருவோம். புரிஞ்சுதா? அதையும் வச்சு அஞ்சு நிமிஷத்துல வந்துருவோம். நீ இருக்க சார் அஞ்சு நிமிஷம் வந்துருவாங்க.
ஃபர்ஸ்ட் வந்து மேலே ஒரு வார்னிங் பண்ணுவாங்க. ஏ நான் உன்னை சுட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு மேலே ஒரு வார்னிங். அந்த வார்னிங் கேட்டுன்னு சரி நம்ம சுட போறாங்க அப்படின்னு நின்றுட்டாங்கன்னா ஒன்றும் பண்ண மாட்டாங்க. அவன் அப்பயும் இல்லை நீ என்ன நான் பார்க்கற அப்படின்னு போனா அதுக்கப்புறம் தான் ஃபர்ஸ்ட் ஒரு மேலே ஒரு வார்னிங், ரெண்டாவது வார்னிங் கீழே போகணும். சரியா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.